Hi friends, BuyMote e shopping, அதாவது மொபைல் ஷாப்பிங், அதாவது நம்ம வீட்டிற்கு தேவையான அனைத்து வித சாமான்களும் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃபரில் உங்களுக்கு கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, இந்த ஈமோ ஷாப்பிங் வந்து நமக்கு எஜுகேட் இன்சூரன்ஸ், அதாவது நமக்கு இன்சூரன்ஸ் பாலிசியும் நமக்கு இவங்க ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் எஸ்பிஓ ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, எஜுகேட் சேல்ஸ், அதாவது நீங்கள் வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் மட்டும், அதாவது நீங்கள் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா கட்டி நீங்கள் இதில் ஜாயின் பண்ணுறது மூலிமா நீங்கள் தமிழில் நீங்கள் கற்றுக்கலாம் friends. Exchange offer your sales promo, இதில் நீங்கள் எஜுகேட்டில் ஜாயின் பண்ணுறது மூலியம் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பெறலாம் ஃப்ரெண்ட்ஸ். எஜுகேட்டில் நீங்கள் ஜாயின் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு காம்போ நான்கு ஆஃபர் மூலம் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஃப்ரெண்டை ரெஃபர் பண்ணுறது மூலிமா நீங்கள் சம்பாதிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது மூலிமா நீங்கள் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட், அதாவது ஏழாயிரத்தி ஐநூறுரூவா நீங்கள் டிஜிட்டல் மார்க்கெட்டில் கட்டி நீங்கள் ஜாயின் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு, அதாவது ஏப்ரல் பத்தாம் தேதி வரையும் தான் உங்களுக்கு காம்போ ஆஃபர் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு மேலே நீங்கள் போனீங்கன்னா உங்கள் எஜுகேட் ஃபேமிலி எஜுகேட் ஆஃபருக்கு எப்படி இருந்தாலும் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் வரும் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இந்த ஆஃபர் இருக்கிற வரையும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ரேஷன் கடை ஆயிலை வைத்து பித்தத்தை முறிப்பது எப்படி, வாங்க பார்ப்போம். ஒரு கடாயை எடுத்துக்கிட்டேன். அந்த கடாயில் இந்த ரேஷன் கடை ஆயிலை எல்லாத்தையும் ஊற்றிக்குங்க. ஓகே, ஆயிலை க வாணலியில் ஊற்றிக்குங்க. ஊற்றிக்கிட்டு அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. அடுப்பு எரியுது. அடுப்பு நல்லா ஃபுல்லாக வச்சுக்கோங்க. ஃபுல்லாக வச்சு சூடு ஏறுற வரையும் அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பொருளை சேர்க்க போகிறோம். ஒன்று புளி, அதாவது ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்குங்க. ஒரு சின்ன பெரிய நெல்லிக்காய் அளவு சைஸுக்கு புளியை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சோண்டு உப்பு ட்ரிக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து அப்படியே நல்லா குழியாட்டம் நல்லா எடுத்துக்கோங்க. நல்லா குழியாக எடுத்துட்டோன்னே அதில் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்து, ஓகே இப்போ குழியாக எடுத்துக்கிட்டேன். அதில் கொஞ்சோண்டு உப்பு சேர்க்குறேன். உப்பு சேர்த்துட்டு அதை அப்படியே பால் மாதிரி உருட்டிக்குங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பால் மாதிரி உருட்டிட்டேன். இப்போ நல்லா எண்ணெய் காயட்டும். இந்த பபுள்ஸ் மாதிரி தெரியுது பாருங்கள். இந்த பபுள்ஸ் தெரிகிற வரையும் கொஞ்சம் நல்லா எண்ணெய் காயட்டும். எண்ணெய் நல்லா கொதிச்சுட்டு இருக்குது, நல்லா காயுது. காஞ்சோன்னு நம்ம இந்த உருட்டி வச்சுருக்க புளியும் உப்பையும் இந்த பாலில் இதில் போட்டுக்கலாம். இந்த எண்ணெய் நல்லா கொதிச்சுட்டு இந்த புளி மேலே வரும், கண்ணங்கரேன்னு ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் இறக்கணும். அந்த பக்குவத்தை நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ அந்த புளியும் உப்பும் நல்லா கொதிக்கிது. நல்லா அது வரையும் நல்லா கொதிக்கிற வரையும் நல்லா கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ வந்து ஆயில் வந்து கொஞ்சம் கலர் வெளி வெளியேன்னு இருந்துச்சு. இப்போ வந்து கொஞ்சம் மஞ்சள் கலரில் இருக்குது. இந்த பாருங்கள், டிஃப்ரெண்ட்டு தெரியுது. ஓகே, இதோட இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அந்த வச்சிருக்க உள்ளே கிடக்குல அந்த புளியும் உப்பையும் அந்த உருண்டையும் நம்ம எடுத்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இப்போ நான் தனியாக எடுத்துக்கிட்டேன். இதை வந்து நீங்கள் வேஸ்ட்டில் போட்டுருங்க. இது வந்து இனி யூஸ் பண்ண முடியாது. இதே மாதிரி தான் நீங்கள் ரேஷன் கடை ஆயிலை யாரும் வேஸ்ட்டு பண்ண வேணாம். இந்த மாதிரி எண்ணெயை நல்லா முறிச்சிக்கிட்டு நீங்கள் ஒரு அப்பளம் வறுத்துக்கலாம், அப்புறம் மீன் வறுத்துக்கலாம், சிக்கன் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க என்னோடய சேனலை. நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கும். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன்.